கடகராசிக்காரருடைய வாழ்க்கை இன்னைக்கு எடுத்துக்கோங்க, இந்த நிமிஷம் எடுத்துக்கோங்க, இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் எல்லார்கிட்டையுமே எப்படி சொல்றதுன்னா அடி மிதி வாங்கக்கூடிய நபராக தான் இருக்காங்கங்க. அதாவது வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்த தொட்டாலும் சரிங்க, அதுல ஏதாவது பிரச்சனை, கஷ்டம், தேவையில்லாத விஷயங்கள்னு இவர்களுடைய வாழ்க்கையில மட்டும் ஒவ்வொரு விஷயத்தை தொடும் போதும் தேவையில்லாத பல விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கத்தாங்க செய்யுது. இவர்கள் என்னதான் மற்றவங்க எல்லாருக்கும் உண்மையா இருந்தாலும், ஏமாத்தாமல் இருந்தாலும், துரோகத்தை பண்ணாமல் இருந்தாலும், மற்றவர்கள் எல்லோரும் சேர்ந்து இவர்களுக்கு பண்ணிடுறாங்க. அதாவது ஏமாற்றுவது, துரோகம் பண்ணுவது, முக்கியமா தேவையில்லாத வார்த்தைகளை பேசி இவருடைய மனசை காயப்படுத்துவது, உடைப்பதுன்னு எக்கச்சக்கமான விஷயங்களை பண்ணி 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 இந்த கடகராசினுடைய மனசை, நல்லா இருந்த மனசை கூட கெடுத்துருவாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா? அது போலதாங்க இந்த கடகராசிக்காரர்களை படாத பாடுபடுத்துறாங்க சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள். எவ்வளவு பெரிய துன்பங்கள் வந்தாலும் சரி அதை சரி செஞ்சிடலாம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில தான் இருப்பாங்க இந்த கடகராசிக்காரர்கள். ஆனா என்ன பிரச்சனைனா இவருடைய குடும்பத்தார்கள், தெரிஞ்சவர்கள், நண்பர்கள்னு யாருமே இவர்கள் மேல நம்பிக்கை வைக்க மாட்டாங்க. முக்கியமா மற்ற யாரும் நம்பிக்கை வைக்கலன்ற போதும் கூட இவருடைய மனசு ஏதோ ஒரு ஓரத்துல முடியும்பா, நம்பிக்கை இருக்கு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனா மறுபடியும் மறுபடியும் இவருடைய மனசை வேதனைப்படுத்த மாதிரி வார்த்தைகளால பயன்படுத்தக்கூடிய விதத்துல இவருடைய மனசே அந்த இடத்துல உடைஞ்சு போகுது கடகராசிக்காரர்களுக்கு. இவனால முடியாதுன்னு சொல்லக்கூடிய விஷயத்தை விட உன்னால போய் எப்படிப்பா முடியும், நீலா அதுக்கு தகுதி அப்படின்ற மாதிரி விஷயங்கள் பேசும்போது எல்லாமே இவர்களுக்கு மனசு அவ்வளவு வலிக்கும். முக்கியமா கடகராசினுடைய வாழ்க்கையில தன் குடும்பத்தால தன் பெற்ற தாய் தகப்பனே தன்னை பத்தி இப்படி பேசுறாங்களே சாமி, யார் யாரையும் பேசினா கூட நான் பெருசா வருத்தப்பட்டிருக்க மாட்டேன், எதுவும் நினைச்சிருக்க மாட்டேன். ஆனா என்னை பெற்ற தாய் தகப்பனே பேசுறாங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு எவ்வளவு நாட்கள் அழுதுருக்காங்க இந்த கடகராசிக்காரர்கள். கடகராசினுடைய மனசுல கண்டிப்பா என்னுடைய வாழ்க்கையில நான் ஜெயிச்சு காமிப்பேன் அப்படின்ற ஒரு மனசுல வைராகியம் இருந்துகிட்டே தான் இருக்கு. அதற்கான முயற்சிகள் பல மடங்கு கடுமையா எடுக்காங்க. முக்கியமா ஒரு விஷயத்த சொல்லிக்கிறாங்க, இவர்கள் போல யாருமே ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்காம வேலைக்கு போகக்கூடிய நபர்கள் இருக்கவே மாட்டாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் தினமும் வேலைக்கு போயிடணும். ஐநூறு ரூபா கிடைக்கும், ஆயிரம் ரூபா கிடைக்கும், எவ்வளவு கிடைச்சாலும் சரி தினமும் வேலைக்கு போயிடணும். வீட்டில இருந்து என்ன பண்ண போறோம் அப்படின்ற ஒரு மன பக்குவமுடையவர்கள் தான் இந்த கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களை அவங்களுடைய பெற்றவர்களாக இருக்கலாம், இல்ல பிள்ளைகளாக இருக்கலாம், யாருனாலும் சரி, இதுக்கு மேல எதுக்குமா நீங்க வேலைக்கு போறீங்க, இதுக்கு மேல எதுக்குப்பா வேலைக்கு போறீங்க, வீட்டுல இருக்கலாம்ல அப்படின்னு எவ்வளவுதான் நீங்க அவங்ககிட்ட சொன்னாலும் அவர்கள் நீங்க சொல்லக்கூடிய விஷயத்துல காதுல கூட போட்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அவர்களை பொறுத்த வரைக்கும் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்துல இருப்பாங்க. குடும்பத்துக்கூட நேரம் செலவு பண்றது, குடும்பத்துக்கூட இருப்பது அதெல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் இவருடைய மனசுல இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் எப்படியாவது நிறைய சம்பாதிக்கணும் அப்படின்றது. அதற்கான காரணம் என்னப்பா, கடகராசிக்காரர்கள் எதுக்கு சம்பாதிக்கிறாங்க? கடன் பிரச்சனைங்க. இவருடைய வாழ்க்கையில இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் பணத்தை அப்படியே சேர்த்துக்கிட்டு இருந்தாலும் இதற்கு முன்பெல்லாம் பணம் இல்லைன்ற ஒரு காரணத்தினால இவர்கள் எவ்வளவு அவமானப்பட்டிருக்காங்க தெரியுமா? ஒரு கல்யாண வீட்டுக்கு போனாலும் சரி, இல்ல ஒரு நல்ல சுபகாரியங்களுக்கு போனாலும் சரி, அங்க வேணுக்கு நேனே இவர்களை கூட்டு வச்சு வச்சு எப்படி சொல்றதுன்னா இதான் என் தம்பி பையன், என் அண்ணன் பையன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த பையன் வேலைக்கே போல, ஆனா என் என் பையன் என் பொண்ணு இவனோட வயசு கம்மி தான், நல்ல வேலைக்கு போய் மாசம் அறுபதாயிரம் எழுபதாயிரம் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேணுக்குனே குத்தி காமிக்கணுன்றதுக்காகவே அவங்கள கூப்பிட்டு வச்சு ரொம்ப அவமானப்படுத்தியிருக்காங்க இந்த கடகராசிக்காரர்களை. கடகராசிக்காரர்களை பத்தி எல்லோருமே எப்படி சொல்றதுன்னா தப்பா தாங்க பேசுவாங்க, யாரும் நல்லதை பேச மாட்டாங்க. ஏன்னா இங்க நல்லவனா இருக்கவனை பத்தி நல்லது என்னைக்குமே வெளியே வராது, கெட்டதுதான் வெளியே வரும். அதுதான் யதார்த்தமான உண்மை. இப்படிப்பட்ட வாழ்க்கையில தாங்க கடகராசிக்காரர்கள் தவியோ தவின்னு தவிக்கிறீங்க. ஆனா இனி அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. உங்க வாழ்க்கையில நீங்க துன்பம் என்று நினைத்ததும் கஷ்டம் என்று நினைத்ததும் கலங்கியதும் அனைத்துமே மாறப்போகுது. அப்படிப்பட்ட நேர காலங்கள் என்பது வந்துருச்சு இந்த கடகராசிக்காரர்களுக்கு. சரி, கடகராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது ஏற்பட போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறார்கள் என்பதை பற்றி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறேன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும். கடக ராசிக்கார நேயர்களே, இவர்களுடைய வாழ்க்கையில முதலாவது இதையிட்டு இது நாள் வரைக்கும் வேலைக்கு தினமும் போகக்கூடிய நபர்கள் தான் கடகராசிக்காரர்கள். என்னதான் வேலைக்கு போனாலும் அந்த வேலையில ஒரு மன திருப்தியோ இல்ல சந்தோஷமோ இருப்பது கிடையாது. வேண்டா வெறுப்பா வேலைக்கு போகக்கூடிய நிலைமைக்கு தான் இந்த கடகராசிக்காரர்கள் தள்ளப்பட்டிருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட துன்பம் இருக்கக்கூடிய வேலைகள் இருந்து வெளியே வந்து மன நிறைவுடன் சந்தோஷமாக செய்யக்கூடிய வேலைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். ரொம்ப காலமா நீங்களும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, ஒரு அரசாங்க உத்தியோகம் போகணும், ஒரு உயர்ந்த சம்பளத்துக்கு வேலைக்கு போகணும், ப்ரொமோஷன் கிடைக்கணும், ஒரு சம்பள உயர்வாச்சு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஏன் அலுவலக வேலைகள்ல கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தினா கூட நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஆனா எந்த வேலைகள் பார்த்தாலும் உங்களை மட்டம் தட்டி உங்களை கீழே தள்ளி விட்டது பல நபர்கள் மேல செல்வதற்கு முயற்சி பண்ணாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை வச்சு யாரும் முன்னேற முடியாதுங்க. ஏன்னா நீங்கள் உங்களுடைய முன்னேற்றத்தை பார்க்க ஆரம்பிப்பீங்க. உங்க வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல முழுவதுமான தீர்வுகள் கிடைக்கும். நீங்க செஞ்ச வேலைக்கு இதற்கு முன்பெல்லாம் பல நபர்கள் பாராட்டுகளை வாங்கியிருப்பாங்க, நான் செஞ்ச மாதிரி காமிச்சுக்கிட்டு. ஆனா நீங்க செஞ்சதை அவங்க செஞ்ச மாதிரி காமிச்சுக்கிட்டு இருந்தாலும் அதை நீங்க வெளிப்படையா போய் சொல்லி இது நான் செஞ்சது அப்படின்ட்டுலாம் நீங்க கேட்டது கூட கிடையாது. காரணம், இதை போய் நம்ம கேட்க போய் தன்னை எல்லாரும் ஒரு விதமான பார்வைகளை பார்ப்பாங்களே அப்படின்ற ஒரு காரணம். அது மட்டும் இல்ல, சரி நீ நல்லா இருந்துட்டு போ, எப்படியும் எனக்கு இது வாய்ப்புகள் கிடைக்க போறது கிடையாது, எனக்கு தான் அதிர்ஷ்டமே இல்லை அப்படின்னு மனசளவுல ரொம்பவே வருத்தப்பட்டு இருக்காங்க இந்த கடகராசிக்காரர்கள். இனி இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இது போன்ற பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்க போகுது. அது மட்டும் இல்ல, இந்த கடகராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அதை வெற்றி மட்டுமே தாங்க இவளுக்கு மிச்சமாக இருக்கும். தோல்வின்றதே இருக்க போறது கிடையாது இனிமே. இந்த தோல்வின்றது இல்லாதனால ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு நீங்க தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறீங்க, இல்ல ஏற்கனவே தொழில் தொடங்கிட்டு சாமி தொழில லாபத்தை பார்க்கணும், ஓரளவுக்காவது லாபத்தை பார்க்கணும்னு நீங்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. தொழிலில் உங்களுடைய பிணைப்பினாலும் உங்களுடைய ஆர்வத்தினாலும் மிகப்பெரிய முன்னேற்றங்களுக்குள்ள போக போறீங்க.
இது நாள் வரைக்குமே தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இந்த அளவுக்கு லாபத்தை நீங்க பார்த்திருக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட லாபத்தையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில பார்க்கக்கூடிய நேரம் என்பது இனி வரக்கூடிய காலங்கள் அமையும். நீங்களே நம்ப மாட்டீங்க, என்னடா இது நம்மளுடைய தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இல்லையா, இந்த அளவுக்கு லாபத்தை பார்க்க போறோம் அப்படின்ற அளவுக்கு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு தொழில் மாற்றத்தை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில சந்திக்க போறீங்க. தொழில் மட்டும்தான் சாமி மாற்றம் ஏற்படுமா, மற்ற விஷயங்கள் எல்லாம் இருக்காதா? எனக்கு ரொம்ப நாளா ஆசை இருந்துகிட்டே இருக்கு, எனக்குன்னு ஒரு சொந்த வீடு கட்டணும், என் அப்பா அம்மாவை அதில் வச்சு பார்க்கணும், என் பிள்ளைகளுக்காக நான் அதை செஞ்சு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த கடகராசிக்காரர்கள் நினைக்காத நாட்களே கிடையாது. என்னதான் இந்த கடகராசிக்காரர்கள் தன்னுடைய பிள்ளைகளுக்காக இதை செஞ்சு கொடுக்கணும்னு மனசுல ரொம்ப ஆசைப்பட்டாலும் இவருடைய நிலைமைன்றது எப்படிதான் எப்படி சொல்றோம்னா, இவங்க அதை முயற்சி பண்ணக்கூடிய நேரங்கள்ல மிகப்பெரிய பின்னடைவுகளை தாங்க சந்திச்சிருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல சொந்தமா வீடு கட்டுவதற்கான சூழ்நிலைகளும் வாய்ப்புகளும் கிடைக்க போகுது. இது நாள் வரைக்குமே இவர்கள் நிறைய இடங்களுக்கு சென்று அவமானப்பட்டிருக்காங்க, ஏன் அசிங்கப்பட்டிருக்காங்க, வேதனைப்பட்டிருக்காங்க. ஆனா சொந்தமா வீடு கட்டுவதற்கான சூழ்நிலைகளும் உண்டாகல, வாய்ப்புகளும் கிடைக்கல. ஆனா இப்படி இருக்கக்கூடிய இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில சொந்தமா வீடு கட்டி எல்லோரும் முன்னாடியும் மதிப்புமிக்க ஒரு நபராக வலம் வர ஆரம்பிப்பார்கள். இது நாள் வரைக்கும் நடக்கலைன்னு நீங்க வருத்தப்பட்டீங்கல்ல, ஆனா இனி அந்த ஒரு வாழ்க்கை என்பது உங்களுக்கானதாக மாறும். அது மட்டும் இல்லைங்க, கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அதாவது சொந்தமா வீடு கட்டிடலாங்க, ஆனா எப்படினாலும் ஒரு குடும்ப வாழ்க்கைய சந்தோஷமா இருக்கணும்ல, அதுல ரொம்பவே மன உளைச்சல் இருந்தாங்க இந்த கடகராசிக்காரர்கள். முக்கியமா இவங்களுடைய கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி வாழ்க்கையில ரொம்ப பெரிய கஷ்டங்கள் தாங்க ஏற்பட்டுச்சு. இவங்களுடைய மனைவி கிட்ட இவங்க வார்த்தைகளால சொல்ல நினைச்சாலும் சரி, ஏதாச்சும் ஒரு சில பிரச்சனைகள் வரும்போதும் அது தப்பு இது சரி அப்படின்ற சில விஷயங்களை சொல்ல முயற்சி பண்ணாலும் சரிங்க, அது எதுவுமே மனைவி கேட்கக்கூடிய நிலைமையில இருக்க மாட்டாங்க. அதே போலதான் இந்த கணவனும் எதை சொன்னாலும் சரிங்க, தம் மேல அக்கறையே இல்லாத மாதிரி அவர்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செஞ்சுட்டு போயிடுவாங்க. இது இந்த கடகராசிக்காரர்களுக்கு மனசளவுல பெரும் அளவிலான துன்பங்களையும் கஷ்டங்களையும் தாங்க கொடுத்துருக்கு. தனக்கு பிடிச்சவங்க தான் சொல்ற விஷயத்த காது கொடுத்து கேட்கல அப்படின்ற போது எவ்வளவு வருத்தத்தை கொடுக்கும். அப்படித்தாங்க இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷத்தை வரைக்கும் கூட இவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை இவங்களுடைய மனைவியும் சரி இல்ல கணவனும் சரி இரு நபர்களும் கேட்டுக்காம தனக்கு என்ன வேணுமோ தனக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படியே போய்கிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கை தான் இந்த கடகராசிக்காரர்களுக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்கள் இருவருக்கும் இடையிலான அந்த அன்பினுடைய பிணைப்பின் மூலியமா மாற்றங்களை சந்திக்க ஆரம்பிப்பீங்க. இந்த கடகராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில போதும் போதும்ன்ற அளவுக்கு சந்தோஷங்கள் என்பது நிறைஞ்சிருக்கும். நீங்களே இதற்கு முன்பு வரைக்கும், அதாவது ஒரு சில காலங்களுக்கு முன்பு வரைக்கும் நீங்களே என்று அழுதுருப்பீங்க, எனக்கு இந்த குடும்ப வாழ்க்கையே வேணாம், இந்த குடும்ப வாழ்க்கையை விட்டு என்ன கொண்டு போயிருங்க, இவங்க கூட என்னால வாழ முடியாது, நிம்மதியா இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எவ்வளவோ நாட்கள் அழுதுருப்பீங்க, கோவப்பட்டிருப்பீங்க, சண்டை போட்டிருப்பீங்க. ஆனா நீங்க எதிர்பார்த்த மாதிரி அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை என்பது உங்களுக்கு கிடைக்கல.
அந்த கடவுள் முன்னாடி கண்ணீரிட்டு மண்டியிட்டு போட்டு எல்லாம் செஞ்சு பார்த்தீங்க, ஆனா எதுவும் நடக்கல. இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க எதிர்பார்த்த மாதிரி இந்த கடகராசிக்காரர்களுக்கு இது போன்ற குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கஷ்டங்களுமே நீங்கி நல்லது நடக்கும். திருமண வாழ்க்கையில மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும். இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க வேண்டாம், உங்க கூட சேர்ந்து வாழ முடியாதுன்னு சொன்னவங்க நீங்க தான் வேணும்ன்ற அளவுக்கு உங்க உங்களை தேடி வந்து அன்பையும் பாசத்தையும் காமிப்பாங்க. அது மட்டும் இல்ல, முக்கியமான ஒரு விஷயம் இருக்குதுங்க. இந்த கடகராசியினுடைய பிள்ளைகளுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் என்பது ஒவ்வொரு நாளும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இவர்கள் இந்த கடகராசிக்காரர்கள் அதை சரி பண்ணிடணும் சரி பண்ணணும்னு முயற்சி போதும் போதெல்லாம் தோல்விகளை சந்திச்சு உள் பிள்ளைகளுடைய உடல் பாதிப்புன்றதை அதிகரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இந்த பிள்ளைகளுடைய உடல் பாதிப்புனால படிப்புல கவனம் செலுத்த முடியாம, மற்ற விளையாட்டு விஷயங்களை கவனம் செலுத்த முடியாம, வாழ்க்கையில எந்த ஒரு வேலைக்கும் முன்னேற்றம் இல்லாம அப்படியே வாழ்க்கையில துவண்டு போய் கிடந்துச்சு இவருடைய வாழ்க்கை. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய துவண்டு போன வாழ்க்கையில மகிழ்ச்சிகளும் சந்தோஷங்களும் உண்டாகும். இவர்கள் இதற்கு முன்பு வரைக்கும் பல நபர்கள்ட்ட கெஞ்சிருக்காங்க, எனக்காக இதை செஞ்சு தர முடியுமான்னு. ஆனா யாரும் இவர்களுக்கு உதவி செய்வதற்கு முன் வரவும் இல்லை, யாரும் இவர்களுக்கான உதவிகளை செய்யணும்னு நினைச்சது கூட கிடையாது. ஏன்னா இவர்களுக்கு உதவி செஞ்சு நான் என்ன செய்ய போறேன், எனக்கே ஆயிரம் கஷ்டம்ன்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு யாருமே செய்யல. ஆனா இனி இவர்களுக்கு தேவையான உதவிகளையும் பண கஷ்டத்தில் இருக்கும் போது கூட பண உதவிகள் கூட இந்த கடகராசிக்காரர்களுக்கு கிடைக்கும். இனி கடகராசினுடைய துன்பங்கள் எல்லாம் நீங்கி சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் உண்டாகும். இதனால் வரைக்கும் காத்திருந்த உங்களுடைய வாழ்க்கையில நடக்காது நடக்காது நம்பிக்கிட்டு இருந்தீங்களே, அதெல்லாம் நடக்க போகுது. நம்பிக்கோடு இருங்கள். சரி, இந்த கடகராசிக்காரர்களுக்கான ஒரு பரிகாரத்தை நம்ம சொல்ல போகிறோம். அதற்கு முன்பு நட்சத்திரங்கள் பார்ப்போமா? கடகராசினுடைய நட்சத்திரங்களாக புனர்பூஷம் நான்காம் பாதம் முதல் பூஷம் ஆயிலே முடிகிற வரைக்கும் நட்சத்திரங்கள் அமைந்திருக்கிறது. கடகராசினுடைய ராசி அதிபதியாக சந்திர பகவானும் அம்பாளும் இருக்கிறாங்க. சரிங்களா? நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றது, சந்திர பகவானை நினைச்சு நீங்க வேண்டாலும் சரி, இல்ல அம்பாளை நினைச்சு வேண்டிக்கிட்டாலும் சரிங்க, வாரத்தில் ஒரு நாள் வீட்டுல வணங்கி அம்பாளை நினைச்சு வணங்கி வீட்டுல மறக்காம ஒரு தீபத்தை ஏத்துங்க. முக்கியமா நீங்க தீபம் ஏற்றும் போது படையில போட்டு தீபம் ஏற்றுங்கன்னா ரொம்ப நல்ல விஷயம். ஏதோ ஒரு சாதம், ஒரு ஒரு சுண்டல், கொண்டக்கடலை, அதுக்கப்புறமா ஒரு வாழைப்பழம், பழங்கள்ல ஒரு இனிப்புல, இது போன்ற விஷயங்களை வீட்டுல வச்சு அதுக்கப்புறமா உங்களுக்கு விளக்கு ஏத்தி பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்கும். அப்படி இதுல நடக்க முடியாத போச்சு அப்படின்ற போது உங்களுடைய சந்திர பகவானுடைய ஆசீர்வாதத்தை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மார்ச் மாதத்துல பதிமூணாம் தேதி சரியா அமாவாசை நாள் வந்திருக்கு. அந்த ஒரு அமாவாசை நாட்கள்ல நீங்க நிலவின் ஒளியில அமர்ந்துகிட்டு சந்திர பகவானுடைய மந்திரத்தை சொல்லுங்க. அப்படி சொல்லும் போது ஒரு தீபம் ஏற்றுங்க. அதுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணீர் வைத்து அந்த தண்ணீர் டம்ளர்ல நீங்க ஒரு வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய கல்லுப்போ கற்கண்டோ இல்ல மற்ற விஷயங்கள் ஏதோ ஒன்றாக இருந்தாலும் சரி, அதை நீங்க அதை போட்டு அதை நீங்க நிலவின் ஒளி படுற மாதிரி வச்சு அதுக்கப்புறமா அந்த தண்ணீரை உங்க மேலையும் உங்களுடைய வீட்டுல இருக்கவங்களையும் தெளிச்சு விடுங்க. அப்படி இல்லைன்னா குளிக்கும் போது கூட இந்த ஒரு இதை நீங்க சேர்த்துட்டு தாராளமா குளிக்கலாம். இப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை செய்வது ரொம்ப நல்ல விஷயம். அப்படி இது முடியாம போகுதுன்ற போது பௌர்ணமி நாள்ல குலதெய்வ கோவிலுக்கு சென்று அங்கிருந்து நீங்க காலடி மண்ணை இட்டு வந்து வீட்டுல நிலைவாசல்ல கட்டி விடுங்க. இதை செய்வது மூலியமாகவும் கூட இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பெரும் அளவிலான துன்பங்கள் என்பது நீங்கும்.